எங்களுடைய விடுதலை போராட்டத்தில் பல இன்னல்களை சந்தித்து பல உயிர் தியாகங்களை செய்து நான் ஒரு சட்ட வைத்திய அதிகாரியாக பொறுப்பேற்ற காலம் மிகவும் ஒரு அழுத்தம் நிறைந்ததும், அமைச்சரவை அமைச்சராக இருந்தவர்கள் கூட எனது அலுவலகத்தில் வந்து அச்சுறுத்திய காலம். நீதிபதிகளே என்னிடம் கூறுவார்கள், இந்த விடயங்களை வெளியே கொண்டு செல்லுங்கள். ஒட்டுக்குழுக்களாக இருந்த சுமார் 11 பேருக்கு மரண தண்டனையை வாங்கி கொடுக்கிற அளவுக்கு இலங்கை அரசாங்கம் செய்த மிகப்பெரிய துரோகம். இன்று வரை கருப்பு பட்டியலில் என் பெயரை பதிவு செய்து இன்று வரை என்னை ஒரு நடைபணமாக போர்க்குற்ற விசாரணைகள் ஆதாரங்களை திரட்டுவதென்றாலும் சரி, மிக முக்கியமான பணிகளை இந்த சபையில் கூற முடியாத நிறைய ரகசியங்கள் ஒரு நாள் வரலாறு திரும்பி வரும். அந்த வழிகாட்டலுக்கூடாக எனக்கு 100% நம்பிக்கை இருக்கின்றது. இந்த சமுதாயத்தின் முதுகெலும்பாக தலைமை இல்லாது ஒரு வெளியில் தவித்துக் கொண்டிருக்கின்ற எங்களுடைய இனத்தின் வழிகாட்டியலாக உங்களை அர்ப்பணித்து செயற்பட்டுக் கொண்டிருக்கின்ற அன்புக்குரிய ஊடகவியலாளர்களே, எனது அன்பான நண்பர்களே, இந்த வேளையில் உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு ஒரு சில கருத்துக்களை கூறலாம் என்று நான் நினைக்கின்றேன். இந்த யாழ் ஊடக மையம் என்பது 15 வருடங்களுக்கு முன்னர் உருவாக்கும் போது இங்கே ஊடகவியலாளர்களாக இன்று பெரிய ஊடகவியலாளர்களாக திகழ்ந்து கொண்டிருக்கின்ற அனைவரும் அந்த காலங்களில் குழந்தைகள் போல் ஒரு கேமராவை எடுத்துக்கொண்டு வலம் வந்த சிறுவர்கள் போல என் நினைவுகள் இருக்கிறது. நான் சட்ட வைத்திய அதிகாரியாக இருந்த காலங்களில் அவ்வாறு இருந்து உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே பலர் குறிப்பிட்டது போல எங்களுடைய விடுதலை போராட்டத்தில் பல இன்னல்களை சந்தித்து பல உயிர் தியாகங்களை செய்து முன்னோக்கி நகர்ந்து கொண்டிருந்த இந்த ஊடகப் பணியில் யுத்தத்துக்கு பின்னரான காலம், நான் ஒரு சட்ட வைத்திய அதிகாரியாக பொறுப்பேற்ற காலம் மிகவும் ஒரு அழுத்தம் நிறைந்ததும் ஆபத்து நிறைந்ததுமான ஒரு காலம். அந்த காலத்தில் என்னுடைய சட்ட வைத்தியத்துறை பணியை சிறப்புறச் செய்வதற்கு தியாகரண்ணா சொன்னது போல ஒரு ஆலமரமாய் இருந்து அவர்களுடைய வேர்கள் தான் என்னை பாதுகாத்து எனக்கு அந்த துணிவை தந்து நேர்மையாகவும் உண்மையாகவும் அழுத்தங்களுக்கு அடிபணியாமலும் இன்று வரை இருப்பதற்கு உறுதுணையாய் இருந்தது இந்த ஊடகத்துறை தான். அந்த நேரத்தில் அரசினுடைய கேபினட் மினிஸ்டர் என்ன சொல்ற, கேபினட் அமைச்சரவை அமைச்சராக இருந்தவர்கள் கூட எனது அலுவலகத்தில் வந்து அச்சுறுத்திய காலம் நேரடியாக. அது மட்டுமல்லாமல் பல செய்திகள், பல உண்மைகள் பத்திரிகைகளுக்கு ஊடாக வெளிவந்ததால் தான் நாங்கள் அந்த வழக்குகளை, விசாரணைகளை முன்னோக்கி கொண்டு செல்வதற்கு அது உறுதுணையாய் இருந்தது. இல்லாவிடில் பல உண்மைகள் ஊடகங்கள் இல்லாமல் இருந்திருந்தால் என்னுடைய சட்ட வைத்திய துறையில் பல உண்மைகள் மண்ணோடு மண்ணாக அல்லது என்னுடைய அலுவலகத்துக்குள்ளேயே முடங்கி இருக்கு. உங்களுக்கு தெரியும், முன்னால் ஒரு பிரதேச சபை உறுப்பினர் ரெக்சியன் படுகொலை, அது ஆரம்பத்தில் ஒரு தற்கொலையாகத்தான் இருந்தது. துப்பாக்கி சுட்டினால் தெளிவாக கொலை செய்யப்பட்ட ஒரு வழக்கு. அப்படியான பல சந்தர்ப்பங்களில் பல உண்மைகளை நான் வேலை செய்த அந்த காலங்களில் நீதிபதிகளுக்கு கூட அச்சுறுத்தல் இருந்த காலம், நீதிபதிகளுக்கு கூட நேரடியாக தொலைபேசி அழைப்புகள் வர்ற காலம், நீதிபதிகளே என்னிடம் கூறுவார்கள், இந்த விடயங்களை வெளியே கொண்டு செல்லுங்கள், அப்போதுதான் இந்த வழக்குகளை நாங்கள் முன்னோக்கி கொண்டு செல்லலாம். அப்போது எனது நெருங்கிய நண்பர்களாகவும் எனது பாதுகாப்பு உத்தியோகத்தர்களாகவும் இருந்தவர்கள் அந்த ஊடகவியலாளர்கள். அந்த பணியை, சட்ட வைத்தியத்துறை பணியை எனக்கு சிறப்பாக செய்து இன்றைக்கு இந்த சமுதாயத்தை சீரழித்த ஒட்டுக்குழுக்களாக இருந்த சுமார் 11 பேருக்கு மரண தண்டனையை வாங்கி கொடுக்கிற அளவுக்கு எங்களுடைய விசாரணைகளை சரியான முறைகளிலும் எங்களுடைய ஆதாரங்களை சரியான முறைகளையும் சேகரிப்பதற்கு உதவியாகவும் ஒரு முதுகெலும்பாகவும் பின்புலத்தில் ஒரு பலமாகவும் இருந்தது இந்த ஊடகங்கள் தான். அதேபோல் 2010ஆம் ஆண்டு சோடிக்கப்பட்ட வழக்குகளில் ஊடாக பயங்கரவாத சட்டத்தின் ஊடாக உள்ளே 3.5 வருடங்கள் சிறை வைக்கப்பட்டிருந்த போதிலும் மன உறுதியோடும் சிறை கம்பிகளுக்குள்ளே மனம் தளராமல் எமது தேசிய பாதையில் பயணிப்பதற்கு உறுதுணையாய் இருந்ததும் இந்த ஊடகவியலாளர்கள் தான். மறைந்த மாணிக்க வாசகம் ஐயா உட்பட நான் வெளியே வந்தவுடன் போய் அவரை பார்த்தேன். அடுத்த கிழமை என்று நினைக்கிறேன் அவர் மரணித்தார். அது மட்டுமில்லாமல் தேவர் அண்ணாவிலிருந்து எல்லாரும், உதயனில் இருக்கிற ஊடகவியலாளர்களிலிருந்து எல்லாருமே எனக்கு மன உறுதியை தருவார்கள். இலங்கை அரசாங்கம் செய்த மிகப்பெரிய துரோகம் இன்று வரை கருப்பு பட்டியலில் என் பெயரை பதிவு செய்து இன்று வரை என்னை ஒரு நடைபணமாக இயங்க விடாமல் இருக்கின்ற ஒரு சூழ்நிலையிலும் கூட நான் மீண்டும் தலை நிமிர்ந்து நிற்பதற்கு இந்த ஊடக மையத்தினுடைய ஆணிவேர்கள் தான் எனக்கு உதவி செய்தது என்றால் அது மிகையாகாது. அவ்வாறு இந்த ஊடகங்கள் என்பது நான் எப்போதும் அந்த ஆணிவேராக இருப்பதற்கு தான் எப்பவுமே விரும்புகிறது. இந்த தேவரண்ணா கூறியது போல் இந்த யாழ் ஊடக மையம் என்பது வெறுமனே இந்த யாழ்ப்பாணத்துக்குள் மட்டுமில்லாமல் எமது தமிழீழ தேசம் பூராகவும் நிமிர்ந்து நிற்பதற்கு பல வழிகளிலும் அரசியல் முன்னெடுப்புகள் என்றாலும் சரி, போர்க்குற்ற விசாரணைகள் ஆதாரங்களை திரட்டுவது என்றாலும் சரி, மிக முக்கியமான பணிகளை அவர்கள் ஆற்றியதை நான் அவர்களுடைய ஆணிவேரனுடைய ஒவ்வொரு வேர்களையும் அறிந்தவன் என்ற வகையில் நான் பெருமைப்படுகின்றேன். உதாரணமாக கூறப்போனால் சம்பூர் நில ஆக்கிரமிப்பு நடந்து கொண்டிருக்கிறது. அதை பற்றி யாருமே கதைப்பதாக இல்லை. தேவரண்ணாவுக்கு ஞாபகம் இருக்கும், ஏனைய ஊடகவியலாளர்களுக்கு ஞாபகம் இருக்கும் என்று நினைக்கின்றேன். சுமார் ஒரு 30 ஊடகவியலாளர்கள் ஒரு சுற்றுப்பயணத்தை கிழக்கு மாகாணத்துக்கு மேற்கொண்டு நிறைய விடயங்களை வெளியுலகத்துக்கு கொண்டு வந்ததன் பின்னர் தான் அது ஒரு அந்த நிலப்பரப்பு இந்தியாவுக்கு தாரை வார்க்கப்படக்கூடிய ஒரு சூழலில் இருந்த சமயத்தில் அந்த சுற்றுப்பயணம் ஒழுங்கு செய்யப்பட்டு குமணை காடுகள் வரையும் சென்று அந்த செய்திகள் எல்லாம் வெளியில் கொண்டு வரப்பட்டு, அந்த மக்களுடைய துயரங்கள் வெளியில் கொண்டு வரப்பட்டு அந்த மண்ணுக்கு ஒரு விடுதலை பெற்றுக் கொடுக்கப்பட்டது. அப்படி பல சம்பவங்களை கூறிக்கொண்டே போகலாம். ஆகவே வெளியே ஊடக மையம் என்பது தனிய செய்திகளை சேகரிப்பதும் செய்திகளை வெளியிடுவதும் இல்லாமல் அதுக்கு அப்பால் இவ்வாறு நிறைய விடயங்கள், இந்த சபையில் கூற முடியாத நிறைய ரகசியங்கள், நிறைய விடயங்களை இந்த ஊடக மையம் செய்திருக்கின்றது. யாரை உருவாக்க வேண்டும், யாரை வெளியே அனுப்ப வேண்டும், தமிழ் தேசிய பாதையிலிருந்து நிறை பிறழ்ந்து மணியண்ணா குறிப்பிட்டது போல் பயணித்தவர், ஏற்கனவே மணியண்ணா குறிப்பிட்டது போல் மணியண்ணா வேண்டுகோளாக விடுத்தார். ஆனால் அந்த பணிகளையும் திறம்பட இந்த ஊடக மையம் செய்திருக்கின்றது. ஆனால் மணியண்ணா குறிப்பிட்டது போல் இன்னும் இறுக்கமாக தளர்வின்றி அந்த பணியை செய்ய வேண்டும் என்பதுதான் எனது விருப்பமும் கூட. இந்த ஊடக பயணத்தில் அவர்கள் அனுபவித்த துயரங்கள், துன்பங்கள், அச்சுறுத்தல்கள் இன்று பல நாடுகளில் புலம்பெயர்ந்து வாழ்கின்ற பல ஊடகவியலாளர்களையும் இந்த மண்ணை நேசித்து இங்கே வர முடியாமல் சிதறி போன பல ஊடகவியலாளர்களுடைய வேதனைகளையும் நான் அறிவேன். அந்த வகையில் யுத்த காலத்திலும் சரி, யுத்தத்துக்கு பின்னரான காலத்திலும் சரி, உங்களில் பலருக்கு என்ன தெரியாது. ஆனால் உங்களுடைய காக்கா அண்ணன் என்று சொன்னால் காக்கா அண்ணன் என்ன செய்கிறார், இந்த சமுதாயத்துக்காக என்ன பணிகளை செய்கிறார்கள் என்பது எங்களுக்கும் தெரியும், மக்களுக்கும் தெரியும். அவ்வாறு நீங்கள் செய்த பணிகள் போற்றக்கூடியது, வணக்கத்துக்குரியது, பாராட்டத்தக்கது. இந்த 15 வருடங்களில் நீங்கள் செய்த இந்த சமுதாயத்துக்கு செய்த சேவைகள் இதே போன்று வரலாறு எமக்கு வழிகாட்டும். அந்த ஒரு நாள் வரலாறு திரும்பி வரும். அந்த வழிகாட்டலுக்கூடாக எனக்கு 100% நம்பிக்கை இருக்கின்றது. மீண்டும் ஒரு நாள் தங்களை அர்ப்பணிக்கக்கூடிய நல்ல தலைவர்கள் வருவார்கள். தங்களுடைய இருப்புக்காக அல்லாமல் இனத்தினுடைய இருப்புக்காக தங்களை அர்ப்பணிக்கக்கூடிய தலைவர்கள் மீண்டும் வருவார்கள். அந்த காலம் வரும் வரை இவ்வளவு காலமும் எவ்வாறு விலை போகாமலும் அடிபணியாமலும் நீங்கள் இந்த நீண்ட நெடிய துயரிய இந்த பயணத்தை மேற்கொண்டீர்களோ அதே போன்று தொடர்ந்தும் பயணிப்பதற்கு எனது வாழ்த்துக்களையும் எனது ஆதரவையும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி.